வணக்கம். இன்னைக்கு osteoporosis இல்லைன்னா எலும்பு புரை நோய் பத்தி பார்க்கலாம். அது என்ன எலும்பு புரை? சிம்பிளா சொல்லணும்னா அதை எலும்பு தேய்மானம்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் எலும்பு பத்தி தெரிஞ்சுக்கணும். ஒரு எலும்பு calcium, பாஸ்பரஸ், கொலாஜன் மேட்ரிக்ஸ் வந்து நிறைய உறுப்புனால சேர்ந்துருக்கு. உதாரணத்துக்கு சொன்னோம்னா ஒரு பில்டிங்ல முக்கியமான பில்லர் எப்படி இருக்குமோ அந்த பில்லர்ல உங்களுக்கு கம்பி, ஜல்லி, சிமெண்ட் எல்லாம் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பில்லரோட ஸ்ட்ரென்த் கொடுக்குற மாதிரி உங்களுக்கு calcium, பாஸ்பரஸ், கொலாஜன் மேட்ரிக்ஸ் எல்லாமே சேர்ந்துதான் உங்களுக்கு அந்த bone ஸ்ட்ரக்சரோட ஸ்ட்ரென்த் கொடுக்குது. இதுல ஏதாவது ஒண்ணு கம்மியா இருந்தா அந்த bone ஸ்ட்ரக்சர் வீக் ஆயிடுது. ஃபியூச்சர்ல உங்களுக்கு fracture வர வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி குறிப்பா ரெண்டு உறுப்பு ஆஸ்டியோபிளாஸ்ட், ஆஸ்டியோகிளாஸ்ன்னு ஒரு எலும்புல சமமா இருக்கு. ஆஸ்டியோபிளாஸ்ட் என்ன பண்ணும்னா எலும்பு ஃபார்மேஷனுக்கு உதவும். அதே மாதிரி ஆஸ்டியோகிளாஸ்ட் என்ன பண்ணும்னா bone கரைக்கிறதுக்கு உதவும். அது ரெண்டுமே சமமா இருக்கும். அதனால உங்களுக்கு அந்த bone ஸ்ட்ரென்தனிங் மெயின்டைன் ஆகும். இந்த osteoporosis ரெண்டு வகைப்படும். ஒன்னு பிரைமரி osteoporosis, ஒன்னு செகண்டரி osteoporosis. இந்த பிரைமரினா குறிப்பா அந்த போஸ்ட் மெனோபாசல் women இல்லைன்னா வயசானவங்க, முதியவங்களுக்கு செனைல் osteoporosis, இதெல்லாமே வந்து பிரைமரி ஆஸ்டியோபோரோசிஸ்னால வரும். குறிப்பா அந்த போஸ்ட் மெனோபாசல் women ஏன் வருதுன்னா அவங்களுக்கு ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் திடீர்னு கம்மியாகிறதுனால இந்த ஆஸ்டியோகிளாஸ்ட் ஆக்டிவிட்டி அதிகமாயிடும். ஆஸ்டியோகிளாஸ்ட் ஆக்டிவிட்டி ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த bone மெல்டிங் ஆக்டிவிட்டி. ஸோ உங்களுக்கு bone சீக்கிரமா கரைஞ்சிட்டு ரொம்ப பிரிட்டலா ஒரு ட்ரிவியல் இன்ஜுரி இருந்தா கூட உங்களுக்கு fracture வர வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி செனல் osteoporosis, உங்களுக்கு அந்த ஏஜ் ஆக ஆக உங்களுக்கு அந்த bone மினரல் டென்சிட்டி எல்லாமே கம்மியாகும். அதனால உங்களுக்கு osteoporosis வர வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். இது ரெண்டுமே பிரைமரி osteoporosis வரும். நம்ம செகண்டரி osteoporosis பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு டிசீஸ்னால, குறிப்பா தைராய்டு பிரச்சனை இல்லைன்னா பேராதைராய்டு பிரச்சனை இருக்கவங்களுக்கு, இல்லைன்னா சில கேன்சர்ஸ் மைலோமான்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா வைட்டமின் டி குறைபாடு இருக்கவங்களுக்கு, குறிப்பா சீலியக் டிசீஸ் இல்லைன்னா இன்ஃப்ளமேட்டரி பவுல் டிசார்டர்ஸ் இருக்கவங்களுக்குன்னா வரது வந்து செகண்டரி osteoporosis. இதுல யாருக்கெல்லாம் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்ன்னு பார்க்கலாம். ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா மாடிஃபைபிள், நான் மாடிஃபைபிள் சொல்லுவாங்க. மாடிஃபைபிள்னா என்னன்னா வயசு, குறிப்பா லேடிஸ் 65 வயசு மேல இருக்கிறவங்களுக்கும் மென் 70 வயசு மேல இருக்கிறவங்களுக்கு bone டென்சிட்டி கம்மியா தான் இருக்கும். அதே மாதிரி போஸ்ட் மெனோபாசல் women, உங்களுக்கு மெனோபாஸ் சீக்கிரமா வந்தாலோ இல்லை யுட்ரஸ், ஓவரி சர்ஜரி ஏதாவது பண்ணியிருந்தாலும் அவங்களுக்கும் osteoporosis வர வாய்ப்புகள் அதிகமா இருக்கு ஃபுல்லா. ரெண்டாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜெண்டர், விமனுக்குலாம் வந்துட்டு ரொம்ப காமன் மென்னை கம்பேர் பண்ணும்போது. ஃபேமிலி ஹிஸ்டரி, fracture ஹிஸ்டரி இருந்தாலும் இல்லைன்னா அடிக்கடி fracture வந்தாலும் 50 வயசு மேல ஆனா மென் அண்ட் ஃபீமேலுக்கு உங்களுக்கு அந்த bone டெஸ்ட் பண்றது நல்லது. 50 வயசு மேல இருக்கிறவங்களுக்கு கிட்டத்தட்ட 2ல 1 பெண்ணுக்கும் அதே மாதிரி 4ல 1 ஆணுக்கும் உங்களுக்கு எலும்பு ரொம்ப வீக்கா இருக்கிறன்னு ஒரு ஸ்டடி சொல்லுது ஃபுல்லா. அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லா உங்களுக்கு ஹைட் கம்மியா இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு bone மினரல் டென்சிட்டி கம்மியா இருக்கிறதுனால அவங்களுக்கு fracture வர வாய்ப்பு, அவங்களுக்கு osteoporosis வர வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இதெல்லாமே வந்து நான் மாடிஃபைபிள். மாடிஃபைனா ஸ்மோக் பண்றவங்களுக்கு, ஆல்கஹால் கன்சியூம் பண்றவங்களுக்கு, இல்ல ரொம்ப அதிகமா காஃபி எடுக்கிறவங்களுக்கு ஃபுல்லா, இல்லைன்னா சில ட்ரக்ஸுக்காக ரொம்ப நாளா ஸ்டீராய்ட்ஸோ இல்லைன்னா புரோட்டான் பம்ப் இன்ஹிபிட்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாத்திரைகள் எடுக்கிறவங்களுக்கும் osteoporosis வர வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு.
இது தவிர செடென்டரி லைஃப் ஸ்டைல், எதுவுமே வேலை செய்யாம டெஸ்க் ஜாப் ஒர்க் பண்றவங்களுக்கு அவங்களுக்கும் வந்துட்டு osteoporosis வர வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இதை வராம தடுக்க என்னென்ன பண்ணணும்? ஃபுல்லா நியூட்ரிஷன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் calcium கரெக்டா எடுத்துக்கணும், வைட்டமின் டியும் எடுத்துக்கணும். அதே மாதிரி புரோட்டீன் லெவலும் அதிகமா இருக்கும். வெறும் கால்சியமும் வைட்டமின் டி மட்டும் பத்தாது, கூடவே உங்களுக்கு புரோட்டீன் சப்ளிமெண்ட்டும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. டயட் பொறுத்த வரைக்கும் மேஜரா எந்தெந்த ஃபுட் calcium ரிச் ஃபுட்ஸ் இருக்கோ அதை கன்சியூம் பண்றது நல்லது. டயட்டுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எக்ஸசைஸ். எக்ஸசைஸ் பாத்தீங்கன்னா வாக்கிங் ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கும். ஆனா வெறும் வாக்கிங் மட்டும் பத்தாது, ஒரு முடிஞ்ச அளவுக்கு ஒரு மினிமமா ஒரு ரெசிஸ்டன்ஸ் எக்ஸசைஸும் அவங்களுக்கு பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது டயட் அண்ட் எக்ஸசைஸ்க்கு அப்புறம் சில மெடிகேஷன்ஸ்லாம் இருக்கு. அது ஒவ்வொரு டாக்டரும் பார்த்து கன்சல்ட் பண்ணிட்டு என்ன தேவையான மெடிசன்ஸும் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. osteoporosis வந்து ரொம்ப சைலண்டா இருக்கும். ஆரம்பத்துல 50% ஏசிம்டமேட்டிக், எந்த அறிகுறியும் இருக்காது. போக போக தான் உங்களுக்கு வந்து அறிகுறிகள் வர ஆரம்பிக்கும் ஃபுல்லா. ஸோ ஆரம்பத்திலே நீங்க ட்ரீட் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒவ்வொருத்தவங்களும் 65 வயசு மேல இருக்கிறவங்களுக்கு, குறிப்பா women, 70 வயசு மேல இருக்கிற மென் எல்லாருமே அவங்கவுங்க கன்சர்ன் டாக்டர் கிட்ட கேட்டுட்டு osteoporosis என்ன, அது எப்படி ஸ்கிரீன் பண்ணணும், அது இருந்தா எப்படி ட்ரீட் பண்ணணும் கண்டிப்பா கேட்கணும். பேசிக்கா என்ன பண்ணுவாங்கன்னா bone மினரல் பிளட் டெஸ்ட்னு இருக்கு ஃபுல்லா. அதுல calcium லெவல் எப்படி இருக்கு, வைட்டமின் டி லெவல் எப்படி இருக்கு, கூடவே பேராதைராய்டு ஹார்மோன் லெவல் எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. இது ஏன்னா செகண்டரி காசஸ்க்காக osteoporosis ஐ ரூல் பண்ணணும். அடுத்தது கண்டிப்பா பேஸ்லைன் டெக்ஸா ஸ்கேன் கண்டிப்பா எடுக்கணும். இது என்ன டெக்ஸா ஸ்கேன்? டெக்ஸா ஸ்கேன் எடுக்கிறதுனால உங்களோட போனோட அடர்த்தி எப்படி இருக்குன்னு நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி அளவு எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா osteoporosis ல bone டென்சிட்டியும் கம்மியா இருக்கும், bone மாசும் கம்மியா இருக்கும் ஃபுல்லா. ஸோ அதை எடுத்தீங்கன்னா ஒரு ரீடிங் கொடுப்பாங்க, -1, -2.5, -3ன்னு கொடுப்பாங்க ஃபுல்லா. -1 இருக்கும், அது நார்மல். -1ல இருந்து -2.5 இருக்கும், அதை ஆஸ்டியோபீனியான்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மோர் தென் -2.5 போனோம்னா osteoporosis. அது என்ன ஆஸ்டியோபீனியா? அதாவது இது ஆரம்ப கட்டத்துல உங்களோட அளவு எல்லாமே கம்மியாகுது, கொலாஜன் லெவல்லாம் கம்மியாகுதுன்னு சொல்லிட்டு ஸோ that ட்ரீட்மெண்ட்டை ஏர்லியரா ஸ்டார்ட் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பா 65 வயசு மேல இருக்கிற women, 70 வயசு மேல இருக்கிற மென், இல்லைன்னா ஃபேக்டர்ஸ் இருக்கிறவங்களுக்கு டெக்ஸா ஸ்கேன் கண்டிப்பா எடுத்துக்கிறது நல்லது. கண்டிப்பா 65 வயசு மேல இருக்கிற women, 70 வயசு மேல இருக்கிற மென், இல்லைன்னா ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது டெக்ஸா ஸ்கேன் எடுக்கணும்னு சில கைட்லைன்ஸ் சொல்லுது ஃபுல்லா. பட் நம்மளோட கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்க கன்சர்ன் டாக்டர்ஸை போய் கேளுங்க, அவங்க உங்களுக்கு ப்ராப்பரா கைட் பண்ணுவாங்க. யூஸ்வலா osteoporosis பொறுத்த வரைக்கும் அண்டர் டயக்னோஸ். எல்லாருமே அவங்கவுங்க டாக்டர்ஸ் கிட்ட பத்தி கண்டிப்பா osteoporosis பத்தி என்னன்னு கேட்டுக்கணும், அதை எப்படி ஸ்கிரீன் பண்ணணும், அதுக்கான மெடிகேஷன்ஸ் ப்ராப்பரா எடுத்துக்கணும். அதுல 2 வகையான மெடிகேஷன்ஸ் இருக்கு. ஒவ்வொருத்தவங்களுக்கான calcium லெவல், வைட்டமின் லெவல், அதுக்கப்புறம் டெக்ஸா ஸ்கேனோட அளவு பார்த்துட்டு எந்த லெவல் bone டேமேஜ் ஆயிருக்கு, நார்மலா இருக்கா, இல்ல ஆஸ்டியோபீனியா லெவல் இருக்கா, இல்ல osteoporosis லெவல் இருக்கா, அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு இன்ஜெக்டபிளாவும் இருக்கு, உங்களுக்கு ஓரல் டேப்லெட்ஸாவும் இருக்கு.
இன்ஜெக்டபிளும் பார்த்தீங்கன்னா சில பேர் டெய்லி இன்ஜெக்ஷன்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும், சில பேர் 6 மாசத்துக்கு ஒரு வாட்டி எடுக்கணும், சில பேர் ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி எடுக்கணும். ஸோ கூடவே உங்களுக்கு டேப்லெட்ஸும் இருக்கு. ஃபுல்லா உங்களுக்கு கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ட்ரீட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏர்லி டயக்னோசிஸ் அண்ட் ட்ரீட்மெண்ட்டை ஏர்லியரா ஸ்டார்ட் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. osteoporosis ஐ எப்படி கண்டுபிடிக்கலாம்? ஏற்கனவே சொன்ன மாதிரி osteoporosis ஐ bone மினரல் டென்சிட்டி டெஸ்ட்னு இருக்கு. அதுல பேசிக் டெஸ்டா calcium, பாஸ்பரஸ் கூடவே பேராதைராய்டு ஹார்மோன் லெவலும் பார்ப்பாங்க. எதுக்குன்னா உங்களோட calcium லெவல் எப்படி இருக்கு, பேராதைராய்டு ஹார்மோன் லெவல் எப்படி இருக்கு, இல்லைன்னா செகண்டரி osteoporosis ஐ ரூல் அவுட் பண்றதுக்காக தான் இது எல்லாமே பண்ணுவாங்க. இதை தவிர பேஸ்லைன் டெக்ஸா ஸ்கேன் கண்டிப்பா பண்ணிக்கிறது நல்லது. டெக்ஸா ஸ்கேன் எடுக்கிறதுனால உங்களுக்கு வந்து உங்களோட bone டென்சிட்டி எவ்வளோ இருக்குன்னு கண்டிப்பா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது டெக்ஸா ஸ்கேன்ல என்ன இருக்குன்னா லெஸ் தென் 1 இருக்கும், அது நார்மல். -1ல இருந்து 2.5 இருக்கும் ஆஸ்டியோபீனியான்னு சொல்லுவாங்க. அது என்ன ஆஸ்டியோபீனியா? அதாவது எலும்பு தேய்மானத்துக்கு ஆரம்ப ஸ்டேஜ் வந்து ஆஸ்டியோபீனியான்னு சொல்லுவாங்க. மோர் தென் -2.5னா அதை osteoporosis இல்லைன்னா எலும்பு புரைன்னு சொல்லுவாங்க. இந்த -2.5 மேல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று.